அனைவருக்கும் வணக்கம். நம்ம பஞ்சபூத சுழற்சிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஆக்க சுழற்சி, சேமிப்பு சுழற்சி பார்த்துட்டோம், உருமாற்றம் சுழற்சியும் பார்த்துட்டோம். இன்றைக்கி உருமாற்றம் சுழற்சிக்கான எதிர்வினையாக இருக்கக்கூடிய மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை எதிர்வினை சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, உருமாற்றம் சுழற்சியில் என்ன பண்ணோம்? ஒரு பூதம் தன்னோட நிலையில் ரொம்ப அதிகமாக சக்தியாக இருந்துச்சுன்னா தனக்கு எதிரான பூதத்தை, பலவீனமான பூதத்தை, அதாவது பாட்டி வந்து பேர குழந்தைய கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி உருமாற்றம் சுழற்சியில் தனக்கு எதிரான பூதத்தை வந்து பலவீனமாக அடைய செய்கிறது, கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம். இங்கே என்னென்னா, ஓவராக ஒருத்தன் அடி வாங்கிட்டே இருந்தால் திருப்பி அடிப்பான்ல, தோணும்ல, அதே மாதிரி தான் தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய பாட்டியை பேரன் ஒரு நாள் எதிர்த்து நிறு எதிர்த்து நிற்பான்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு பூதம் வந்து தன்னோட சக்தி நிலையில் அதிகமாகி தன்னை அழிக்கக்கூடிய பூதத்தின் சக்தியை பலவீனம் அடைய செய்கிறது, தாக்குகிறது. அந்த மாதிரி செய்து, அதாவது உருவமா உருமாற்றும் சுழற்சியில் என்ன பண்ணுச்சு? பாட்டி பேரனை கண்ட்ரோல் பண்ணுச்சு. மாறுபட்ட உருமாற்றும் சுழற்சியில் அடி வாங்கிக்கிட்டே இருந்த பேரன் என்ன பண்ணால், எதிர்த்து நின்று பாட்டியை அடிச்சிட்டான். அவ்வளோதான். அதாவது உருமாற்றும் சுழற்சியில் ஒரு பூதம் தன்னிலை மிகுந்து எதிர்பூதத்தை வந்து பலவீனப்படுத்துது. மாறுபட்ட உருமாற்றும் சுழற்சியில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தன்னை அழிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய பூதத்தை, தன்னுடைய எதிரி பூதத்தை இந்த பூதமானது சக்தியை சேர்த்துக்கிட்டு திருப்பி அடிக்குது, பலவீனம் அடைய செய்கிறது. அதுதான் இங்கே கான்செப்ட். இங்கே வந்து சுற்று அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, எதிர் கடிகார திசையில் இருக்கும். இப்போ ஆக்க சுழற்சியில் கடிகார திசையில் இருந்துச்சு, சேமிப்பு சுழற்சியில் எதிர் கடிகார சுற்றில் இருந்துச்சு. அதே மாதிரி உருமாற்றம் சுழற்சியில் கிளாக் வைஸ் கடிகார சுற்றில் இருந்துச்சு. இப்போது ஆன்டி கிளாக் வைஸ் டிச டைரக்ஷனில் மாறுபட்ட உருமாற்றம் சுழற்சி அப்படிங்கிற இந்த எதிர்வினை சுழற்சியில் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி பார்த்தோம், உங்களுக்கு ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீருங்கிறது கிளாக் வைஸில் நம்ம பஞ்சபூதத்தை உருவாக்கிக்கிட்ட ஒரு சுற்றாக வச்சுருந்தோம். இப்போ எதிர்கடிகார சுற்று அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எப்படி நிற்கும்? ஆகாயம்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆகாயத்துக்கு அடுத்தது ரிவர்ஸில் வரும்போது உங்களுக்கு நீர், காற்று, மண், நெருப்பு, ஆகாயம் அப்படி தான் வரும்.
இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கும்போது, ஒரு இடத்துல வந்துட்டு உங்களுக்கு நெருப்பு அதிகரிக்கும் போது நீர் ஆவியாகுது. இப்போ நம்ம மா உருமாற்றம் சுழற்சியில் என்ன பண்ணோம், ஒரு பூதத்தை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தோம் இல்லையா, அது வந்து கடிகார சுழற்சியில் பார்த்தோம். இதை அப்படியே ரிவர்ஸில் பண்ணுங்க, எதிர் கடிகார சுற்றுல பாருங்கள். அப்போ என்ன ஆகுது, பேரன் வந்து பாட்டி அடிக்கிறான். அப்போது ஆகாயம் வந்து பேரனாக இருக்குன்னா கா காற்று வந்து பாட்டியாக இருக்குது. நீர் வந்து பேரனாக இருக்குது அப்படின்னா இது மண் வந்து பாட்டியாக இருக்குது. காற்று வந்து பேரனாக இருக்குது அப்படின்னா நெருப்பு வந்து பேரன் இடத்துல இருக்குது. நெருப்பு வந்து பாட்டியாக இருக்குது அப்படின்னா இது பேரனாக இருக்குன்னா நீர் வந்து அதனுடைய பாட்டி ஸ்தானத்தில் இருக்குது. இப்படி வந்து நம்ம கணக்கெடுக்கணும். நீர் வந்து பேரன் இடத்துல இருக்குன்னா மண் வந்து அதனுடைய பாட்டி ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த கான்செப்ட் புரிஞ்சிருக்கும். நீங்கள் வந்து படிக்கும்போது கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி வரைஞ்சி பார்க்கும்போதே ஆக்க சுழற்சியும் சேமிப்பு சுழற்சியும் கம்பேர் பண்ணி படிங்க. உருமாற்றம் சுழற்சியும் மாறுபட்ட உருமாற்ற சுழற்சியும் கம்பேர் பண்ணி படிங்க. ரெண்டுலேயுமே கான்செப்ட் ஒன்று தான். உங்களுக்கு வந்து ஒன்று வந்து சைக்கிளிக் ச கிளாக் வைஸ் டைரக்ஷன், இன்னொன்று வந்து anti clockwise direction. So இப்போ இந்த தலைப்பில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், மாறுபட்ட உருமாற்றும் சுழற்சி, எதிர்வினை சுழற்சி. இது என்ன பண்ணும் அப்போது ஆன்டி கிளாக் வைஸ் எதிர் கடிகார சுற்றுல இதனுடைய சுற்று வந்து இருக்கும். அப்போ நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், மண்ணிலேருந்து ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதனோட டைரக்ஷன் எப்படி போகும், மண்ணிலேருந்து அதனுடைய தாயை ஸ்கிப் பண்ணி பாட்டியான ஆகாயத்தை அடிக்க போகிறோம். அப்படின்னா என்ன பண்ணும், மண் வந்து ஆகாயத்தை எதிர்க்குது. ஸோ மண் தன்னிலையில் மிகுந்து தன்னை எதிர்க்கும் பூதமான, தன்னை அழிக்கக்கூடிய பூதமான ஆகாயத்தை பலவீனம் அடைய செய்கிறது. ஆ அதே அதுக்கு அடுத்தது ஆகாயமானது தன்னிலை மிகுந்து தன்னை எதிர்க்கக்கூடிய காற்று பூதத்தை பலவீனமடைய செய்கிறது. அடுத்து காற்றானது தன்னிலையில் மிகுந்து தன்னை எதிர்க்கும் பூதமான நெருப்பை பலவீனமடைய செய்கிறது. நெருப்பானது தன்னிலை மிகுந்து தன்னை அழிக்கக்கூடிய பூதமான நீர்பூதத்தை பலவீனமடைய செய்கிறது. நீரானது தன்னிலை மிகுந்து தன்னை எதிர்க்கக்கூடிய மண் பூதத்தை பலவீனமடைய செய்கிறது. இப்படி எதிர் திசையில் நம்ம வந்து பார்க்கணும். இதை இன்னும் நம்ம விளக்கமாக எப்படி புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லலாம் அப்படின்னா, எப்படி நெருப்பு அதிகரிக்கும் போது உங்களுக்கு காற்று வந்து குறையுதுன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போது இதே நேரத்தில் நெருப்பு அதிகரிக்கும் போது நீர் ஆவியாயிடுதுங்களா?
இப்போ நீர் அதிகரித்து நெருப்பை அணைக்குதுன்னு பார்த்தோம். இப்போது நெருப்பு அதிகரித்தா என்ன ஆகும்? நீருங்கிறது ஆவியாயிடுது. இதே நீரோட இடம் அதிகரிக்கும் போது உங்களுக்கு மண்ணோட இடம், நிலம் குறைகிறது. இப்போ ஒரு பெரிய வெள்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நீரோட தன்மை அதிகமாகும் போது நிலத்தோட அளவு வந்து குறையுது. இப்போது இதே நிலத்துடைய தன்மை மண் தன்னிலையில் அதிகரிக்கும் போது, இது மண் சரிவு ஏற்படும் போது மரங்கள் எல்லாம் அழிஞ்சு போகுது இல்லையா? அதே மாதிரி மரங்கள் அதிகரிக்கும் போது உங்களுக்கு உள்ள காற்றின் தன்மை வந்து இந்த டென்ஸ் ஃபாரஸ்ட்டு, அடர்ந்த காடுகளுக்குள்ளே போகும்போது நமக்கு மூச்சு திணறல் வரும். நீங்கள் வந்து காற்று வேணும்னா கொஞ்சமாவது ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கணும். மரம் காற்றை கொடுக்குறதுங்கிறதெல்லாம் கரெக்டு, ஆனால் மரம் கூட்டமாக இருக்கும்போது, டென்ஸ் ஃபாரஸ்ட்டாக இருக்கும்போது உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். அப்போது அந்த மரம் அதிகரிக்கும் போது காற்றை தடுக்கிறது, காற்று அதிகரித்து நெருப்பை அணைக்கிறது. இதை எல்லாமே வந்து நம்ம ரியல் லைஃப்பில் வரக்கூடிய பஞ்சபூதங்களுடைய கேரக்டர்ஸோடு நம்ம மீட் பண்ணும்போது நமக்கு இது புரியும். இப்போது நான் வந்து இதே விஷயத்த இப்போ உருமாற்றம் சுழற்சியில் என்ன படிக்கிறேன்? மண் அதிகரித்து நிலம் குறைகிறது அப்படின்னு நான் படிக்கிறேன். இப்போ மண் அதிகரிக்கும் போது உங்களுக்கு நிலத்தோட இது வந்து என்ன சொல்கிறது, ம மண் அதிகரித்து உங்களுக்கு சாரி மரம் குறைகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இதே மாதிரி இந்த ஃபார்முலாவை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நெருப்பு அதிகரித்து நீர் ஆவியாகும், நீர் அதிகரித்து நிலம் குறையும், நிலம் அதிகரித்து மரம் குறையும், மரம் அதிகரித்து காற்றை தடுக்கும், காற்று அதிகரித்து நெருப்பை அணைக்கும். இதே மாதிரி உருமாற்றம் சுழற்சிக்கும் நம்ம படித்தோம், அதையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சூழ் இதை வந்து இயற்கை சூழ்நிலைகளோடு நீங்கள் ஒப்பிடும்போது உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ இந்த சுழற்சிப்படி நம்ம ஃபார்முலா பார்க்கும்போது இங்கேயுமே வந்து இரண்டு பூதங்கள் இணைந்து மூன்றாவதாக ஒரு பூதத்தை உருவாக்குது. அந்த உருவாக்கக்கூடிய பூதம் வந்து எந்த தன்மையில் இருக்குன்னா பாட்டனாருடைய தன்மையில் இருக்கும். ஓகேங்களா? உருவாக்கும் சுழற்சியில், உருமாற்றும் சுழற்சியில் என்ன இருந்தது? தாயோட தன்மையில் இருந்துச்சு. மாறுபட்ட உருமாற்றும் சுழற்சியில் பாட்டனாரோட தன்மையில் இருக்கும். அப்படின்னா இப்போ வந்து நீங்கள் மண் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் ஃபார்முலா பார்க்கும்போது பாட்டனார் தன்மை அப்படின்னு நாங்கள் பா நம்ம பார்க்கும்போது ஃபார்முலா எப்படி வரணும்னா பாட்டனார் ப்ளஸ் தாய் இணையும் போது புது பூதம் உருவாகுது. இதுதான் ஃபார்முலா எல்லா இதுக்குமே. அப்போது நீங்கள் மண் அப்படிங்கிறது நீங்கள் பேரன் அப்படின்னு எடுக்காமல் இந்த இடத்துல மண் அப்படிங்கிறத பாட்டனார் இடத்துல வைக்கும்போது ம பாட்டனார் தாயோட இணையிறாங்க, தனையன் உருவாகுது. அப்படின்னா மண், ஆகாயம், நீர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல பாட்டனாருங்கிற இடத்துல மண் இருக்கும், தாய் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு தனையன், அதாவது ஆகாய பூதம் இருக்கும். உருவாகிற பூதம் வந்து நீர் பூதமாக இருக்கும். இப்போது இதில் நம்ம பஞ்சபூதத்தோட கனெக்டிவிட்டியில் மண் அப்படிங்கிறது நீருக்கு பாட்டனார், சரிங்களா? நீர் வந்து உருவாகக்கூடிய பூதம். ஸோ இந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, உருவாகக்கூடிய நீர் வந்து மண்ணோட தன்மையில் இருக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆகாயத்தையும் காற்றையும் இணைக்கும் போது மண் உருவாகுதுன்னா மண் தன்னுடைய பாட்டனாரான ஆகாயத்தின் தன்மையில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் காற்றையும் நெருப்பையும் இணைச்சி நீங்கள் ஆகாயத்தை உருவாக்குறீங்க அப்படின்னா எங்கே என்னமாகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த உருவாகக்கூடிய ஆகாயம் வந்து காற்றோட தன்மையில் இருக்கும். இதுதான் ஃபார்முலா. மற்ற பூதங்களுக்கும் நீங்கள் ஃபார்முலா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு படிக்கும்போது ஒரு ஒரு சுழற்சியிலும் குழப்பம் வரும். எது எதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கொஷனாக இருக்கும். இப்போ வந்து உருவாகுது உருவாகுதுன்னே சொல்லிடுறோம். அப்போது ஆக்க சுழற்சி ஆக்க சுழற்சிங்கிற உருவாக்கம் சுழற்சிக்கும் உருமாற்றும் சுழற்சிக்கும் சேமிப்பு சுழற்சிக்கும் வித்தியாசம் இருக்கான்னா எல்லாத்துலேயுமே நம்ம சக்தியை தான் உருவாக்க போகிறோம். அந்த உருவாக்கக்கூடிய சக்திங்கிறது ஒரு ஒரு செயல் மூலமாக நடக்கும். நமக்கு வந்து நம்மளுடைய அல்டிமேட்டாக நம்ம இங்கே என்ன கடைசியாக என்ன பண்ண போகிறோம், அந்த பஞ்சபூதங்களின் சமநிலையை பேணக்கூடிய ஒரு விஷயந்தான் தான் அந்த தான் வந்து நம்மளுடைய மருத்துவமாகவே நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சபூதங்களோட சமநிலை குறையும் போது உங்களுக்கு நோயாக மாறுபாடு வருது. அதுக்குள்ளே இருக்கிற சமநிலையை இப்போ ஏதோ ஒன்று அதிகமாக இருக்குது, ஏதோ ஒன்று பலயம் பலவீனமாக இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று இல்லவே இல்லை, சுத்தமாகவே அழிஞ்சு போச்சு, நம்ம புதுசாக உருவாக்கணும், இந்த மாதிரி விஷயந்தான். அப்போது இங்கே என்ன பண்ணுறோம், அந்த பஞ்சபூதங்களும் ஒன்றோட ஒன்று இணைஞ்சி தன்னுடைய தன்மையிலிருந்து மாறி நமக்கு தேவையான சக்தியை கொடுக்குது. இப்போ கெமி கெமிஸ்ட்ரியில் நீங்கள் ஃபார்முலா போடுவீங்க இல்லையா, இந்த பொருளோட இதை சேர்த்தா எனக்கு இந்த விளைவு வரும். இப்போ நம்ம சமைக்கும்போது இந்த பொருளோட இதை சேர்த்தா நமக்கு இந்த ருசி வரும், இந்த மாதிரி ஃபுட்டு வரும். ஒரு கலர்லேயே வந்து ரெண்டு கலரை சேர்த்தா மூணாவதாக ஒரு கலர் வரும் இல்லையா, அதுக்கு எதை எதை சேர்ப்போம், என்ன விளைவு நடக்குது அப்படிங்கிறதானே பார்ப்போம். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த சுழற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இரண்டு பூதங்கள் இணையும், உங்களுக்கு புதுசாக ஒரு பூதம் உருவாகும்.